Chennai Avadi செல்லும் சாலையில் இன்று காலை முதல் பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு சாலை முழுவதும் கழிவுநீர் தேங்கியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த குடிநீர் வாரிய ஊழியர்கள் எந்த பாதுகாப்பு உபகரணங்களுமின்றி பாதாள சாக்கடை குழாயில் ஏற்பட்ட அடைப்பை சரி செய்துள்ளனர். இந்த பணியின் போது அதிகாரிகளும் அது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பாமல் பணியாளர்களை வேலை செய்ய அனுமதித்ததாக சொல்லப்படுகிறது. பணியாளர்களின் இச்செயல் பொதுமக்களிடையே முகசுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நீண்ட நேரமாக கழிவுநீர் அடைப்பை சரி செய்வதற்கு போதிய உபகரணங்கள் இருந்தும் எந்த பாதுகாப்பு உபகரணமின்றி ஊழியர்கள் வெறும் கையால் சுத்தம் செய்வதால் பல்வேறு நோய்கள் ஏற்படும் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் அதிகாரிகள் முறையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கி பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்து பணிகளில் ஈடுபடுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.